வணக்கம் Maruthu உறவுகளே, பலரும் நமது காணொளிகளை பார்த்து வருகின்றனர். ஆனால் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்யும் போது எங்களால் பல புதிய நிகழ்வுகள் உங்கள் பார்வைக்கு வைக்க எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். எனவே எங்களுக்கு சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்து ஊக்கப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சி செல்வோம். ஒவ்வொரு அரசு அமையும் போதும் மக்கள் தங்களுக்கு ஏதாவது நன்மை நடக்கும் என்றுதான் நம்பி வாக்கு செலுத்துகின்றனர். ஆனால் பெரும்பாலும் அந்த மக்களுக்கு கிடைப்பது ஏமாற்றம்தான். அப்படிதான் கடந்த அதிமுக ஆட்சியில் கோபம் கொண்ட மக்கள் திமுக ஆட்சி வந்தால் நன்மை நடக்கும் என்று திமுகவிற்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்தனர். ஆனால் வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்த மக்களுக்கு திமுக அரசு எப்போதும் போல ஏமாற்றத்தை தான் கொடுத்து வருகிறது. எந்த ஒரு அரசும் விவசாயிகள் மீது குண்டாஸ் வழக்கு பதியாது காரணம் அவர்கள் இல்லை என்றால் விளைச்சல் இல்லை. ஆனால் நான் ஒரு விவசாயி என வெற்று அறிக்கை விடும் திமுக அரசில்தான் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மேல்மா பகுதியில் அமையவிருக்கும் சிப்காட்கு நிலம் எடுக்க எதிர்ப்பு தெரிவித்து போராடிய விவசாயிகள் மீது குண்டாஸ் சட்டத்தின் கீழ் ஏழு பேர் மீது நடவடிக்கை எடுத்தது ஸ்டாலின் தலைமையிலான அரசு. பரந்தூர் பகுதியில் விமான நிலையம் அமைக்க கடும் எதிர்ப்பு கிளம்பி உள்ளது. அங்கு உள்ள மக்களும் போராடி கொண்டுதான் வருகின்றனர். இந்த நிலையில்தான் கடந்த சில தினம் முன்பு தமிழக வெற்றி கழகம் சார்பாக நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் பேசிய அதன் தலைவர் திரு விஜய் அவர்கள் பரந்தூரில் விமான நிலையம் அமைக்கும் முடிவை அரசு கைவிடாவிட்டால் அந்த பகுதி மக்களை திரட்டி ஸ்டாலின் அவர்களை சந்தித்து மனு கொடுப்பேன் என்று கூறினார். அந்த காணொளி உங்களுக்காக.
தீர்மானம் ஒன்று, நம்ம எல்லாரோட வாழ்வாதாரத்துக்கும் அடிப்படையா இருக்கிறதுல விவசாயிகளும் ரொம்ப முக்கியமானவங்க. அப்படிப்பட்ட நம்ம விவசாயிகளுக்காக அவங்க கூட நிக்க வேண்டியது நம்ம கடமை. கண்டிப்பா நாம விவசாயிகள் பக்கம் எப்பவும் நிற்போம், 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 நின்னே தீருவோம். பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை தொடர்பா தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். சாதி மதம் கடந்து தங்களோட குடியிருப்புகளை, விவசாய பூமியை, வாழ்வாதாரத்தை, நீர்நிலைகளை காப்பாத்த ஒன்னா நின்னு போராடிக்கிட்டு இருக்கிற பரந்தூர் பகுதி விவசாய பெருங்குடி மக்களை தயவு செஞ்சு நீங்க நேர்ல சந்திச்சு பேசுங்க. உங்களுடைய அமைச்சர்களோ இல்ல உங்களுடைய அதிகாரிகளோ பேசக்கூடாது, நீங்களே நேர்ல சந்திச்சு பேசணும். அந்த இடத்துல விமான நிலையம் வராதுன்ற உத்தரவாதத்தை அவங்களுக்கு நீங்க கொடுக்கணும்.
இதையெல்லாம் நீங்க செய்யாம எல்லாத்தையும் கடந்து போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா பரந்தூர் பகுதி விவசாய மக்களையும் பொதுமக்களையும் நானே அழைச்சிக்கிட்டு வந்து தலைமை செயலகத்துல உங்களை நேர்ல சந்திச்சு நேர்ல சந்திச்சு முறையிடுற நிலைமை உண்டாகும். அப்படி ஒரு சூழலை நீங்க உருவாக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். அதையும் மீறி அப்படி ஒரு சூழல் வந்துச்சுன்னா நான் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கேன்.
இப்படி திரு விஜய் அவர்கள் பேசிய சில தினங்களில்தான் நேற்று பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு முதல் கட்டமாக ஐந்து கிராமங்களைச் சேர்ந்த பத்தொன்பது நபர்களிடம் இருந்து சுமார் பதினேழு புள்ளி ஐந்து ஐந்து ஏக்கர் நிலம் பத்திரப்பதிவு செய்து உள்ளது தமிழக அரசு. இதற்கு திரு விஜய் அவர்கள் என்ன செய்ய போகிறார்? தானும் ஒரு விவசாயி என்று வெற்று வார்த்தைகளால் மக்களை ஏமாற்றும் திமுக அரசை எதிர்த்து கேள்வி கேட்கப் போகிறாரா, அல்லது மற்ற அரசியல்வாதிகள் போல வெற்று அறிக்கையோடு நிற்கப் போகிறாரா தமிழக வெற்றி கழக தலைவர் என்பதே பலரது எதிர்பார்ப்பாக உள்ளது.